அலகு இரண்டில் இரண்டாவது தலைப்பாக அமைந்துள்ள நகைத்துளிப்பா, அதாவது சென்ட்ரியூ, இதனுடைய ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை என்கிற ஊரில் பிறந்தவர். இவருடைய பெற்றோர் இரா நடராசன், வள்ளியம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் பிறந்தவர். இன்றும் வாழ்ந்து வருகிற ஒரு கவிஞர். இவருடைய இயற்பெயர் சகதீசன். புதுக்கவிதைக்கு வித்திட்ட, புதுக்கவிதையை ஹைக்கூ, சென்ட்ரியூ, இளமரைக்கு என்ற அடுத்த கட்டத்திற்கு வித்திட்ட கவிஞர்களில் மிக முக்கியமான ஒரு ஒரு கவிஞர் இவர். இவருடைய வணக்கம் வள்ளுவ என்கிற ஒரு கவிதை தொகுப்பு சாகித்ய அகாடமி விருதை பெற்றிருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சென்ட்ரியூ என்பது ஜப்பானுடைய கவிதை வகை. அதை அப்படியே தமிழில் தமிழ்படுத்தி நகைத்துளிப்பா என்று சொல்கிறோம். ஹைக்கூ கவிதை இருக்கிறது அல்லவா, அதை அதனுடைய ஒரு எல்லல் வகை, அதனுடைய அங்கத வடிவம்தான் இந்த சென்ட்ரியூ. ஹைக்கூ கவிதை என்பது பொதுவாக இயற்கை உலகில் தன்னுடைய கவனத்தை செலுத்துவது, இயற்கையை பாடுபொருளாக கொள்வது. ஆனால் இந்த சென்ட்ரியூ மக்கள், பொருள், சம்பவங்கள், இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அனைத்தின் மீதும் தன்னுடைய பார்வையை செலுத்துவது இந்த சென்ட்ரியூ. ஈரோடு தமிழன்பனுடைய ஒரு வண்டி சென்ட்ரியூ என்ற ஒரு கவிதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட சில கவிதைகள் நமக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ளன. அதன்படி முதல் சென்ட்ரியூ கவிதை, நீதிபதி சொன்னபடி நின்றது நீதி, சொன்னபடி நிற்காத தராசு முள். தராசு முள் நாம் நீதிக்கு உதாரணமாக சொல்வோம். ஆனால் அந்த தராசு முள் சரியாக ஒரே இடத்தில் நிற்கவே நிற்காது. ஆனால் நீதிபதி சொன்ன மாதிரி நீதி நின்று விட்டது என்பதை ஒரு எல்லல் துணியில் சொல்கிறவாக இந்த கவிதை அமைந்துள்ளது. இரண்டு வருடங்களால் நோயால் முடியாதது மருத்துவத்தால் ஒரே நாளில். ரெண்டு வருஷமாக வந்து எங்கள் தாத்தா படுத்த படுக்கையாக இருந்தார்ப்பா, அவருக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் ஒரே ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனோம் பாருங்க, மறுநாளே இறந்து போயிட்டார் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு ஒரு நகைச்சுவையான கவிதை அது. அடுத்த கவிதை, அமைதி வெடித்து புத்தர் சிலை தூள் தூள். பொதுவாக புத்தர் அதிகமாக ஆசை கொள்ளக்கூடாது, எப்போதும் மௌனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்தக்கூடியவர். ஒரு எல்லல் துணியில் அமைதி வெடித்து புத்தர் சிலை தூள் தூளானது என்கிற ஒரு கருத்தை வலியுறுத்துகிறார். அடுத்த கவிதை, கிளித்தோப்பில் கட்சி கூட்டம் பேசுவதை நிறுத்திவிட்டன கிளிகள். கீச்சு கீச்சு என்று கத்திக்கொண்டே இருந்த கிளிகள் எல்லாம் அரசியல் கூட்டம் தன்னுடைய கிளித்தோப்பில் போடப்போகிறார்கள் என்பதை தெரிந்தவுடன் இவர்கள் அப்படி என்ன பேசப் போகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு கிளிகளெல்லாம் தங்களுடைய பேச்சை நிறுத்திவிட்டன என்று எல்லல் செய்கிறார் கவிஞர்.
ஒலிபெருக்கி சோதனை முடிந்ததும் பேச்சாளர் சோதனை சொல்லுவோம் அல்லவா, mic testing one two three என்று. அது முடிந்தவுடன் பேச்சாளர் பேசியே சோதனை செய்கிறார் என்பதை வலியுறுத்துகிறது இந்த கவிதை. பிரிந்த உயிரின் வேதனை இதுவரை பிணத்திலா வாழ்ந்தேன். இந்த உடம்பில் மட்டும் உயிர் இல்லை என்றால் உடம்பிற்கு மதிப்பே இருக்காது. இந்த உடம்பு எவ்வளவு அழகானதாக இருந்தாலும், எப்பேற்பட்டவனா எவ்வளவு வீரனாக இருந்தாலும், ஒரு ஏழையாக பணக்காரனாக எவனாக இருந்தாலும் அந்த உடம்பில் உயிர் மட்டும் இல்லை என்றால் அது பிணம்தான் என்பதை அந்த உயிரே சொல்கிறது இந்த கவிதையில். பிரிந்த உயிர் வேதனைப்பட்டதாம், ச்சே இவ்வளோ நாளை வந்து இந்த பணத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தேன் அப்படின்னு. அடுத்த கவிதை, பூனைக்கு ஞானம் வந்தது எனினும் கொண்டாட முடியவில்லை எலிகளால். இப்போ பூனை வந்து இனிமேல் தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு உயிரை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு தனக்கே அது ஒரு ஞானம் பெற்று ஒரு மனநிலைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எலிகள் எல்லாம் அதன் முன்னாடி போய் பசி பசியான டைமில் நின்ற முடியுமா? முடியாது. அதை சொல்லுகிற ஒரு கவிதை அது. பூனைக்கு ஞானம் வந்து விட்டது, ஆனாலும் எலிகள் எல்லாம் ஒன்று கூடி போய் ஒரு பசியாக இருக்கிற பூனைக்கு முன்னாடி நின்று நின்ற முடியுமா? முடியாது அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு கவிதை அது. இறுக மூடிக்கொண்டன பாடநூல்கள் மாணவ அபிமானம். அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாணவர்கள் வந்து பாவம் இந்த புத்தகத்தை படித்து படித்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புத்தகங்கள் திறக்கவே இல்லை, இறுக மூடிக்கொண்டன மாணவர்கள் மீது கொண்ட அபிமானத்தால் என்கிற ஒரு கருத்தை சொல்கிறது. கதை வேண்டாம், கதவை திறந்து விடு குழந்தை அடம். ஒரு அடர்ந்த காடு, அதில் மரங்கள், அந்த மரம் தருகிற நிழல் அப்படின்லாம் ஒரு தாய் வீட்டில் கதவை பூட்டி போட்டு ஒரு குழந்தை சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா அந்த குழந்தை வந்து அடம் பிடிக்குதாமா, இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் வந்து உண்மையான காட்டையும் உண்மையான மரத்தையும் உண்மையான நிழலையும் தேடி போகணும், ஆகவே கதை கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்குதாமா. வருமானம் இல்லை, ஊர் சுற்றும் குடைராட்டினக்காரன். குடைராட்டினத்தை வைத்திருக்கக்கூடிய அவர் வருமானம் இல்லை என்பதால் குடைராட்டினத்தோடு ஊர் ஊராக சுற்றி வருகிறான் என்பதை வார்த்தைகளில் மிக அழகாக பயன்படுத்தியிருக்கிறார். குடைராட்டினம் சுற்றினால்தான் அவனுக்கு வருமானம். அந்த குடைராட்டினம் சுற்றவில்லை என்பதால் குடைராட்டினத்தை தான் தூக்கி சுற்றி கொண்டு வருமானத்திற்காக ஊர் ஊராக சுற்றுகிறான் என்பதை அழகாக வெளிப்படுத்துகிறார் கவிஞர் இந்த இடத்தில். அடுத்து இரண்டாவது தலைப்பில் இயைபுத்துளிப்பா, அதாவது லிமரைக்கு.
இதற்கான வரையறை, மொத்தம் மூன்று அடிகள் இருக்கும். அதில் முதலாவது அடியினுடைய கடைசி வார்த்தையும் மூன்றாவது அடியினுடைய கடைசி வார்த்தையும் ஒன்று போல ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது இயைபாக அமைந்திருக்க வேண்டும். முதல் அடியினுடைய கடைசி வார்த்தை பற அப்படின்னு இருந்தால் மூன்றாவது அடியினுடைய கடைசி வார்த்தை கடைசி சொல் மர அப்படின்னு இருக்கணும். ரெண்டு ஒரே மாதிரி முடிகிற மாதிரி இருக்கணும். அதனுடைய இரண்டாவது அடி இருக்கு பாருங்க, அது வந்து முதலடியை விட மூன்றாம் அடியை விட அளவில் சற்று நீண்டிருத்தல் சிறப்பு. இதுதான் வந்து லிமரைக்குக்கான இலக்கணம். இதுவும் ஈரோடு தமிழனுடைய கவிதை. முதல் கவிதை, பறவையோடு சேர்ந்து பற, சிறகுகள் தேவையில்லை, மனிதன் என்பதை மட்டும் மற. ஒரு மனிதன் தன்னந்தனியாக தான் மனிதன் என்பதை மறந்து காட்டில் வாழ்கிற எல்லா உயிரினங்களோடும் இணைந்து இருப்பானே ஆனால், அவனால் தான் மனிதன் என்பதை மட்டும் மறக்க முடியுமே ஆனால் எந்த பொருளாகவும் அவனால் மாற முடியும், ஒரு பறவையாக கூட மாற முடியும் என்பதை உணர்த்தக்கூடிய கவிதை அது. அடுத்த கவிதை, பாடுவது அருட்பா பதிகம், அன்றாடம் உணவில் ஆடு கோழி மீன் நண்டு வகை அதிகம். படித்தால் மனிதன் அதை பின்பற்ற வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு கவிதை அது. வெளியில் ஊருக்கு உபதேசமாக அருட்பாவெல்லாம் படித்துக்கொண்டு அதனுடைய பொருளை எல்லாம் சொல்லிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அதன் பொருளை ஒருபோதும் பின்பற்றாமல் ஆடு மாடு கோழி போன்ற அசைவ உணவை உண்பது என்பது தவறு என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு கவிதை. அடுத்த கவிதை, எதற்கப்பா எதுகை மோனை, மின்னலை பிடித்து வைக்கவா சட்டி பானை. பானையில் மழை தண்ணீரைத்தான் பிடித்து வைக்க முடியுமே தவிர வானத்திலிருந்து மின்னுகிற மின்னலை ஒருபோதும் பிடித்து வைக்க முடியாது. அதுபோலத்தான் புதுக்கவிதை என்பதும் ஒரு கவிஞன் தான் சொல்ல வருகிற கருத்தை உடனே சொல்லிவிடுவது, எந்த ஒரு தடையும் இல்லாமல். எதுகை மோனை இது போன்ற சட்டத்திட்டங்கள் எல்லாம் எதற்கு என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு கவிதை அது. வடிந்து விட்டது வெள்ளம், மணலுக்குள்ளே கொதித்து குமைந்து வருந்துமோ ஆற்றின் உள்ளம். ஒரு பெருவெள்ளம் அது ஒரு கட்டத்தில் வந்து வடிஞ்சு போயிருக்கும், மண்ணுக்குள்ளே போயிருக்கும். ஆனால் அந்த ஆற்று, அதனுடைய ஆற்றினுடைய உள்ளம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றார் பாருங்க. கடைசியில் தண்ணி வற்றும் போது இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்த்தீங்க அப்படின்னா, தன்னிடமிருந்து எல்லா மணலையும் இவர்கள் திருடி விட்டார்களே என்று அந்த ஆற்றினுடைய உள்ளம் வந்து வருந்துவதாக சொல்கிறார். அடுத்த கவிதை, கழுத்து புண்ணு நோவு, நுகத்தடியில் எதுக்கு வேணும் எனக்கு கோர்த்து கட்டின பூ. நுகம் என்பது இரட்டை மாட்டு வண்டியை இரட்டை மாட்டு வண்டியில் வந்து ரெண்டு மாடு ஒன்றா போகிறதுக்காக கழுத்தில் மாட்டி வச்சுருப்பாங்க. அதை அது கழுத்து கீழே இருக்கும், கழுத்துக்கு மேலே இருக்கும். கழுத்து கீழே இருக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, மாட்டுக்கு வந்து கழுத்து கீழே அது புண்ணாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கழுத்து புண்ணுக்கு நோவு, நுகத்தடியில் எதுக்கு வேணும் எனக்கு கோர்த்து கட்டின பூ அப்படின்னா, நுகத்தால் அழுத்தி அழுத்தி கழுத்தில் புண்ணு வந்திருக்கு, எனக்கு மருந்து வேணுமா அல்லது நீங்கள்லாம் அழகாக கோர்த்து கட்டின பூ வேணுமா அப்படின்னா அது எதுக்கு அப்படின்றத கேட்கக்கூடிய கேள்வி அது. பறவை ஒன்று இறந்தது, பறந்து பறந்து பறவை தொட்ட உயரங்கள் கண்ணீர் சுரந்தது. ஒரு பறவை தன்னுடைய வாழ்நாளில் கஷ்டப்பட்டு எவ்வளோ உயரங்கள் எல்லாம் பறந்ததோ அந்த உயரங்கள் எல்லாம் மழையாக கண்ணீரை சுரக்கிறது. இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ப இந்த பறவை வந்து இறந்து போன இந்த பறவை வந்து இவ்வளவு உயரங்களை அடைந்திருக்கிறதே அப்படின்னு அந்த உயரங்களெல்லாம் கண்ணீர் சுரந்தன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை. அடுத்தது, சென்னிமலை வெங்கச்சங்கள் உறங்கும் போதும் கண்ணில் தழும்பும் யுகம் கடந்த வெளிச்சங்கள். அதாவது இது அவருடைய சிறுவயது ஞாபகத்தை சொல்லக்கூடிய ஒரு கவிதை. அது நம்மையும் எடுத்துக்கோங்களேன், சின்ன வயசு ஞாபகம் நமக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு நம்ம எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தாலும் இன்னும் அல்லது நாளை எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்க போனாலும் நம்முடைய கையிலையோ காலிலையோ இருக்கக்கூடிய ஒரு சின்ன தழும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது நாம் சின்ன வயசில் செய்த ஒரு ஒரு சின்ன தெரியாமல் பண்ண தப்பையோ அல்லது அது ஏதாவது ஒரு ஞாபகத்தையோ கொண்டு வந்து சேர்க்கும்போது அது அளப்பரியதாகிறது என்பதை சொல்லக்கூடிய ஒரு கவிதை அது. அழுத்து போனது காட்டில் மானும் முயலும் வாழ்க்கை தேடி வந்தன குழந்தையின் பாட்டில். காட்டிலே வாழ்ந்து வாழ்ந்து இந்த மானுக்கு முயலுக்கெல்லாம் வந்து அழுத்து போயிடுச்சாமா. ஸோ உண்மையான வாழ்க்கையை தேடி குழந்தையினுடைய பாட்டிற்குள் அவர்கள் வந்து ரைம்ஸ் அப்படின்ற பேரில் உள்ளே வந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கவிதை எல்லாம் முற்றான், கைக்கு வந்த காசை கொண்டு தேமா புளிமா கட்டுறான். புது கவிதை எழுதி ஒருத்தன் வந்து தன்னுடைய புத்தகங்களை எல்லாம் விற்று விட்டான். அவன் தான் பெற்ற காசை வைத்துக்கொண்டு நாளைக்கு மரபு கவிதை எழுத போவதற்கு தேமா புளிமான்றதெல்லாம் கட் கட்டுறான் என்பதை எள்ளல் துணியில் செய் சொல்கிற சொல்கிற ஒரு கவிதை இது. நாய்கள் ஜாக்கிரதை பலகை பார்த்து வெறுத்து விட்டன நாய்கள் கூட இந்த உலகை. நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்ற ஒரு போர்டை வந்து பார்த்துட்டு நாயே அந்த உலகத்தை வந்து வெறுத்துருச்சான். ச்சே, இந்த மனுஷ பையன் நம்மளை இப்படி பண்ணி வச்சிருக்கானே அப்படின்னு. நன்றி.